Hi friends, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி தான். அதை எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாகவே எண்ணெய் சேர்த்து செய்கிறதுனால பிரச்சனை இல்லை. அடுத்தது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு பண்ணியாச்சு. சூடாகிட்டு நம்ம இதில் வந்து இப்போ பிரியாணி இலை, அப்புறம் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்டார் பூ, பட்டை, அப்புறம் இது வந்து கல்பாசி, இவ்வளோ இதில் சேர்த்துடலாம். நம்ம இப்போ ரெண்டு கப்பு அரிசி தான் சேர்த்துருக்குறோம். ரெண்டு கப்பு பிரியாணி அரிசியை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பல்லாரி, அதை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்குறேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ பல்லாரி வதங்குறதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. பல்லாரி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகாய் இதை எப்படி நீள வாக்கில் கீறி இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்ல பெரிய தக்காளி பழத்தில் ஒரு தக்காளி பழம் எடுத்துருங்க, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். உங்களுக்கு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து காரத்தை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், இது கூட ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு கை வந்து புதினா இலை, ஒரு கை மல்லி இலை, இது வந்து ரம்பா லீஃப் வந்து இது வந்து வீட்டில் இருந்து அதனால் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சு சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. இந்த சிக்கனில் உள்ள தண்ணியிலே வந்து இறைச்சி வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிட்டோம். இறைச்சியெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனில் நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம தண்ணியும் சேர்த்து அரிசியும் இதில் சேர்த்துடலாம்.
நம்ம இப்போ ஸ்டவ் ஆனில் தான் வச்சுருக்குறோம். தண்ணி வந்து நான் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நமக்கு வந்து பிரியாணி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பு தண்ணி அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு நிமிஷம் இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம இப்போ தண்ணியில் சேர்த்து கொடுத்துடலாம். உங்களுக்கு சாதத்துக்கு தகுந்தாப்புல, ஆனால் ஒரு பிஞ்சு கூடி வர அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அப்படி இல்லை கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து தயிர் சேர்க்குறோம். ஒரு அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸு இப்போ அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த டைமில் நம்ம அரிசி சேர்த்துடலாம். நம்ம இப்போ அரிசி அதில் சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சாதத்துக்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்தாச்சு ஃபஸ்ட்டு. இனி வந்து நம்ம குக்கரை மூடி ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் அடித்தோன்னா ஆஃப் பண்ணி கேஸ் ரிலீஸ் ஆன அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அதே போல் சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah.